முடிகிறது. கண்டிப்பா செம்ம தூக்கம் வந்துட்டு இருக்கு. உங்க காது ரிங் மாடல் 1980 to 99ல ஃபேமஸ் மாடல் அப்போல்லாம். இது வந்து பார்த்தீங்கன்னா, என்னோட தங்கச்சிங்க நாங்கள் வந்து 3 பொண்ணு, 3 பொண்ணுங்க எல்லாருமே வந்துட்டு நாங்கள் வளையம் போட்டோம். இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 15 வருஷமாவே நாங்கள் போட்டிருக்கோம். நான் வந்து இந்த வளையம் மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு 13 வருஷமா 13, 14 வருஷமாவே போட்டிருக்கேன் இந்த வளையம். நீங்க நானும் திருச்சி தான் சாமி. நானும் திருச்சி தான். திருச்சி பக்கத்துல மணப்பாறை தெரியுமா? அந்த ஊர் தான் நானு. நான் அக்கா சாப்பிட்டீங்களா? ஒன்று சாப்பிட்டேன் சாமி. நல்லா இருக்கேடி தங்கம். ஆம், பெரம்பூர். பெரம்பூர் பெரம்பூர்னா எங்க இருக்கு? புதுக்கோட்டை பக்கமா அதுவா? பெருமாளை ஹைட் பண்ணுங்க மாமா. வணக்கம்டாம்மா. சாரி live க்கே வர முடியல. சரி பரவாயில்ல பரவாயில்ல அண்ணா, பரவாயில்ல பாலண்ணா. மதனி நல்லா இருக்காங்களா? ம், மதனி நல்லா இருக்காங்களா அண்ணா? படுத்தால் தூக்கம் வராது, இது விதியின் விளையாட்டு. அச்சோ ஏன் மாமா? அந்த பெருமாள் ரதி ராதான் இருக்குல்ல, அவங்கள வந்து ஹைட் பண்ணுங்க, இல்லை டைம் அவுட் கொடுங்க அவருக்கு. வாவ் செம்மங்க. அப்படியா? மிக்க சந்தோஷம் சாமி. ஓ சென்னை பெரம்பலூர். ஓ சரி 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 சரி. உங்கள் நினைவுகள் நிறைவேறும். எனக்கு தெரியும். ஆனால் இது ஒரு பொது live. ஆமாம் முருகா, கண்டிப்பா. நமக்கு ஒரு நல்ல ஸ்டேஜ் கிடைக்கும் அப்படின்னு தான் நம்ம என்ன பண்றதுன்னு தெரியல. இதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து என்ன மாதிரி பண்ணுனா நம்ம வந்து ஃபேமஸ் ஆவோம், நமக்கு எப்படி வியூவர்ஸ் வரும்னு எனக்கு இதை நினச்சி நினச்சே ரொம்ப கவலையா இருக்கு முருகா. சாப்பிட்டாச்சா? சாப்பிட்ட தனலட்சுமி தங்கம். நீங்க சாப்பிட்டீங்களா? திருச்சியில எந்த ஏரியா நீங்க? நான் வந்து திருச்சி உறையூர். ஓகே டார்லிங், சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டே வைத்தி. நீங்க சாப்பிட்டீங்களா? இப்போ நல்லா இருக்குமா? நல்லா இருக்கா? இன்னைக்கு தூங்குனேன். ஓ மதனி. Okay okay. இன்னைக்கு தூங்கணும். தூங்கும்போது நினச்சிட்டு தான் இருந்தேன், ஃபோன் பண்ணணும்னு நினச்சி அப்புறம் அப்படியே மறந்துட்டேன். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் விஜயகுமார்மா. சரி உறவுகளே, கிளம்பலாமா? என்ன சாப்பிட்டீங்க? நான் தோசை தான் சாப்பிட்டேன். பெரம்பூர். ஓகே, பெரம்பலூர் வேற பெரம்பூர் வேற இருக்கு என்ன? சரி சரி. எங்க ஊர் பக்கத்துல புதுக்கோட்டை பக்கத்துல வந்து பரம்பூர் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. சரி உறவுகளே, மிக்க மகிழ்ச்சி. வளத்துடன் வாழ்க. ஓ சரி சரி சரி, தெரியும், கேள்விப்பட்டிருக்கேன்.
உனக்கே உயிராய். இல்ல பெருமாளு, நீ பார்க்க இத்த தண்டி இத்த தண்டி மனுஷனா தானே தெரியிற. ஆ? உன்னை விட சின்ன பிள்ளைங்கள தானே live ல வராங்க. எவ்வளோ கண்ணியமா எப்படி பேசுறாங்க. நீ இத்த தண்டி ஒரு நாலஞ்சு பிள்ளைக்கு தகப்பனா இருக்க. இப்படி ஒரு கமெண்ட் கொடுக்கலாமா? நான் என்ன பார்த்தா உன்னோட மக வயசு தான் நான். நான் ஃபர்ஸ்ட் ஆரம்பத்துலேருந்தே உன்னோட எமோஜி எல்லாம் பார்த்தா பார்க்கவே சகிக்கல. நான் உன் மக வயசு தானே இருப்பேன். 7 கழுத வயசாகி கிடக்கு. ஏன் இப்படி பண்ற? நீ பண்ற இப்படி சின்ன சின்ன இது தப்பு பண்றது மனசு கஷ்டமா உள்ளது எல்லாமே உன் புள்ளைய தலையில தான் விடியும். சரியா? நான் பாடாலூர் தான். சரி, இது ஐடிங்க. ஓ, பாடாலூரா நீங்க? பாடாலூர்னா வந்துட்டு எனக்கு தெரிஞ்சவங்க வந்து ஒரு சித்தின்னு நினைக்கிறேன். சித்தியா பெரியம்மா தெரியல. அவங்க வந்து ஹோட்டல் வச்சிருக்காங்க. தெரியுமா உங்களுக்கு? பாடாலூர், திருச்சி பாடாலூர் தானே? அது ஆனால் சொல்லுவாங்க. ஆனால் வந்து அது எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியாது. பாடாலூர்னு சொல்லுவாங்க, அந்த சித்தி சொல்லுவாங்க. உண்மையை சொல்லுங்க. நீங்க படுத்த உடனே தூங்க போறீங்களா? 1 மணி நேரம் செல்போன் யூஸ் பண்ணுவீங்க? இல்லை இல்லை இல்லை, அப்படி பண்ண மாட்டேன். இது இந்த இதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 4 கட் வீடியோ வரும். சின்ன சின்னதாக குட்டி குட்டி வீடியோஸ் வரும் பார்த்துருக்கீங்களா? live வந்து கட் பண்ணி போடுவேன் வீடியோ. அது வரும் பார்த்துக்கோங்க.